ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம tnmediait சேனல்ல பார்க்கக்கூடிய ஒரு வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறுகள் வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான ஆறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்பெண்ணை ஆறு தான். தென்பெண்ணை ஆறு, பெண்ணை, ஆஹ் இது ஒரு முக்கியமான ஒரு வடபெண்ணை தென்பெண்ணை இருக்கு. வடபெண்ணைங்கிறது ஆந்திர மாநிலத்துல போகக்கூடிய ஒரு முக்கிய முக்கியமான ஆறு. ஸோ தென்பெண்ணைங்கிறது தமிழ்நாட்டுல வட மாவட்டங்கள்ல ஆஹ் பாயக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு நதின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். ஆனா இந்த நதி பாத்தீங்கன்னா மாநிலம் விட்டு மாநிலம் பெயர்ந்து வரக்கூடிய முக்கியமான ஒரு நதி இது. ஆஹ் இந்த நதியில எல்லாருமே கண்டிப்பா தென் மாவட்டங்களுக்கு போறவங்க எல்லாருமே, ஆஹ் ஒரு சென்னையில இருந்து நம்ம தென் மாவட்டங்களுக்கு போகக்கூடிய எல்லாருமே இந்த நதியை கடந்து தான் நம்ம செல்ல வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா திருவண்ணாமலை, கடலூர், ஆஹ் விழுப்புரம் இந்த மூன்று மாவட்டங்கள்ல உள்ளடக்கிய பகுதிகளில் வந்து கண்டிப்பா அந்த ஆறு வந்து டிராவல் ஆகும். ஸோ நம்ம எப்படி பார்த்தாலும் கீழ் சைடு நம்ம தென் மாவட்டங்களுக்கு டிராவல் பண்ணணும்னா இந்த ஆறுகளை கடந்து தான் நம்ம செல்லக்கூடிய ஒரு நிலை இருக்கும். ஆஹ் முக்கியமா பாத்தீங்கன்னா ஆஹ் தமிழ்நாட்டுல ஆஹ் கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், வேலூர் மாவட்டம், ஆஹ் கள்ளக்குறிச்சி மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், கடலூர் மாவட்டம், இந்த கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாவட்டங்கள், ஆறு ஏழு மாவட்டம் உள்ளடக்கிய பகுதிகளுக்கு முக்கியமான நீர் ஆதாரங்களாகவும் இந்த பகுதிகள் முழுவதுமா வந்து விவசாயம் அதிகமா செய்யக்கூடிய ஒரு பகுதி. கடலூரா இருக்கட்டும், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா விவசாயம் அதிகமா செய்யக்கூடிய ஒரு பகுதி. ஸோ விவசாயத்திற்கு ஏற்ற ஒரு முக்கியமான ஒரு நதியை உள்ளடக்கிய ஒரு பகுதி தான் இந்த ஆறு, தென்பெண்ணை ஆறு. தென்பெண்ணை ஆறு அப்படிங்கிறது உருவாகிறது அப்படின்னு பார்த்தோம்னா கர்நாடக மாநிலத்துல கர்நாடக மாநிலத்துல உருவாகி தமிழ்நாட்டுல ஒசூர் வழியா நம்மளுக்கு வந்து என்ன ஆகுதுன்னா டிராவல் ஆகுது. கர்நாடக மாநிலத்துல மட்டுமே கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு நூத்தி பன்னெண்டு கிலோமீட்டர் டிராவல் ஆகுது. ஸோ அங்க நூத்தி இருபது கிலோமீட்டர், அதோட மொத்தம் கிலோமீட்டர்னு பாத்தீங்கன்னா நானூத்தி முப்பது, அதுல நூத்தி இருபது கிலோமீட்டர் கிட்ட நூத்தி பன்னெண்டு கிலோமீட்டர் கிட்ட கர்நாடக மாநிலம். மீதி கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு முன்னூத்தி ப முன்னூத்தி பதினெட்டு கிலோமீட்டர் பார்த்தோம்னா தமிழ்நாட்டுல தான் டிராவல் ஆகுது. முன்னூத்தி பதினெட்டு கிலோமீட்டர்ல கிட்டத்தட்ட கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டத்துல மட்டுமே நூத்தி எண்பது கிலோமீட்டர் டிராவல் ஆகுது. அங்கதான் இதோட முக்கியமான அணைகள் எல்லாமே இருக்கு. ஒசூர்ல இருக்கு, கிருஷ்ணகிரியில இருக்கு. ஆஹ் அடுத்தது பாத்தீங்கன்னா கிருஷ்ணகிரிலேயே இரண்டு அணைகள் இருக்கு. ஸோ அங்கங்க அங்கங்க தடுக்கப்பட்டு தான் நம்மளுக்கு தண்ணீர் வருது. அதுக்கடுத்து டைரக்டா எங்க வருது அப்படின்னு பார்த்தோம்னா திருவண்ணாமலை, வேலூர், வேலூர் வழியா திருவண்ணாமலைக்கு வருது. திருவண்ணாமலையில் தான் நம்மளுக்கு சாத்தனூர் டேம் இருக்கு. சாத்தனூர் முதலை பண்ணையெல்லாம் நம்ம அங்க அதை ஒட்டி தான் நம்ம பார்க்கலாம். ஸோ சாத்தனூர்ல தான் டேம் இருக்கு. ஆஹ் முப்பத்தி நாலு கிலோமீட்டர் நம்ம திருவண்ணாமலையிலயும் வேலூர்லயும் இந்த ஆறு வந்து டிராவல் ஆகுதுங்க. அடுத்தது சாத்தனூர் டேமுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா திருக்கோயிலூர். திருக்கோயிலூர் பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல வந்து முன்ன விழுப்புரம், இப்ப கள்ளக்குறிச்சி மாவட்டமா ஆகுது. ஸோ கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா விழுப்புரம் விழுப்புரம் பகுதிகளில் பார்த்தீங்கன்னா பேரங்கியூர் இந்த ஒட்டி பகுதி, அப்புறம் கடலூர்ல வந்து டிராவல் ஆகுது. கடலூர்ல டிராவல் ஆகி கடலூர்ல வங்காள விரிகுடால இது என்ன ஆகுதுன்னா சங்கமம் ஆகுது. ஸோ கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர் இதுல வந்து கிட்டத்தட்ட பார்த்தோம்னா நூத்தி ஆறு கிலோமீட்டர் வந்து டிராவல் ஆகுது. இதுல ஒரு நூத்தி ஆறு, அதுல ஒரு நூத்தி எண்பது, ஆஹ் இதுல திருவண்ணாமலை வேலூர்ல ஒரு முப்பது முப்பத்தி நாலு கிலோமீட்டர்னு சொல்லி டோட்டலா ஒரு முன்னூத்தி இருபது கிலோமீட்டர் வந்து தமிழ்நாட்டுல வந்து டோட்டலா டிராவல் ஆகுதுங்க. இப்படி டிராவல் ஆகக்கூடிய இந்த ஆறு நீங்க எப்ப பார்த்தாலும் வறண்டு போய் காணப்படும். நீங்க அந்த ஆறுல நீங்க எப்ப டிராவல் பண்ணாலும் சரி வறண்டு போயே தான் காட்சி அளிக்கும். அந்த பொங்கல் மாதங்கள்ல மட்டும்தான் கொஞ்சம் தண்ணீர் திறந்து விடுவாங்க, அந்த மழை காலங்கள்ல மட்டும். அதை தாண்டி பார்த்தோம்னா இந்த ஆறுகள்ல பெரும்பாலும் தண்ணியை பார்க்க முடியாது. இது வற்றும் ஆறா நம்ம தமிழ்நாட்டுல இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இது முழுவதுமா பார்த்தோம்னா ஆஹ் கர்நாடகால இருந்து வரக்கூடிய ஒரு ஆறு. அப்படி ஆறு இருந்தாலும் தமிழ்நாட்டுல ஏகப்பட்ட இடங்கள்ல தடுப்பணைகள் இருக்கிறனால அங்கங்க தடுக்கப்பட்டு நம்மளுக்கு கடைசி விழுப்புரம், கடலூர் மாவட்டங்களுக்கு வரும்போது சுத்தமா வறட்சியா தான் இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இதை ஒட்டி அதிகமா பாத்தீங்கன்னா ஆஹ் நஞ்சை நிலங்கள் அதிகமா பயிரிடப்பட்டிருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா நெல்லா இருக்கட்டும், கரும்பா இருக்கட்டும், வாழையா இருக்கட்டும், இந்த ப இந்த மாதிரி ஆஹ் பணப்பயிர்கள் தான் அதிகமா விளைவிப்பாங்க. இது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் மற்ற பயிர்களும் வந்து விட விட பார்த்தோன்னா ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா ஆஹ் மரவள்ளியா இருக்கட்டும், இல்லை வந்து வேர்க்கடலையா இருக்கட்டும், கருணைக்கிழங்கு, இந்த மாதிரி பயிர் வகைகளும் பயிரிட்டு இருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா மணலூர்பேட்டை, திருக்கோயிலூர் ஒட்டிய பகுதிகள்லாம் அதெல்லாம் நீங்க பார்க்கலாம். ஸோ இது வந்து பார்த்தோம்னா முழுவதுமா விவசாயத்தை ஒட்டி சார்ந்து இது ஒரு முக்கியமான ஆறு இருக்கு. ஆனா இந்த ஆறுகள்ல இப்ப அதிகமா மணல் திருட்டு, மணல் சுரண்டல் அப்படிங்கிறது அதிகமாயிட்டு இருக்கு. மணலை எடுத்து விற்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு தமிழ்நாடு அரசு வந்து ஏகப்பட்ட மணலை வந்து எடுத்து வித்துட்டாங்க. விற்கிறதுக்கு வித்தாச்சு, மணலை சுரண்டி எடுத்துட்டாங்க. நீங்க இந்த பகுதிகளில் போய் பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல வந்து மண் மணல் முழுவதுமா வந்து எடுத்திருப்பாங்க. ஏன்னா இந்த ஆறுல தண்ணியே இருக்காது எப்பயும். அதனால இந்த ஆறுகள்ல இருக்கக்கூடிய மணலை வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு சுரண்டணுமோ அவ்வளவுக்கு அவ்வளோ ஆஹ் சுரண்டியாச்சு. ஒரு கனிம வளத்தை வந்து அரசு வந்து ஆஹ் எடுக்கிறது அப்படிங்கிறது ஒரு தவறான ஒரு விஷயம். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து அரசு வந்து மேற்கொள்ளக்கூடாது. ஒரு ஒரு இயற்கை சார்ந்த ஒரு விஷயத்தை வந்து இயற்கையாகவே விட்டுறணும். அதுல இருந்து கிடைக்கக்கூடிய ஒரு ஆதாயத்தை நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். எப்படி நீர் ஆதாயத்தை, நீர் வரக்கூடிய ஆதாயத்தை நம்ம எடுத்து பயன்படுத்திக்கலாமே தவிர அதுல இருக்கக்கூடிய அந்த முக்கியமா மணலை எடுக்கிறதும், அதுல இருக்கும் முக்கியமா கனிம வளங்கள் உள்ள இயற்கை வாயு இந்த மாதிரி ஆஹ் முக்கியமானதை நம்ம எடு எடுத்து யூஸ் பண்றதுங்கிறது மிக அநாகரிகமான ஒரு விஷயம். அரசு இந்த மாதிரி விஷயத்தை வந்து கைவிட்டுட்டு மணல் எடுக்கிறது இதெல்லாம் வந்து விட்டுறணும். அப்பதான் இது வந்து பல சந்ததிகளுக்கு நிலத்தடி நீர் அப்படிங்கிறது கிடைச்சிக்கிட்டு இருக்கும். இல்லைன்னா நீருக்கு மிகப்பெரிய ஒரு போராட்டம் அப்படிங்கிறது கண்டிப்பா நம்ம சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். ஸோ இது வந்து நான் சொல்லக்கூடிய ஒரு இடத்துல இருக்கேன். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பகுதிகள்ல இருந்து தான் நான் வந்து வந்திருக்கேன். ஸோ இந்த பகுதிகள்ல இருந்து வந்திருக்கனால அந்த பகுதிகளில் என்ன இருக்கு, என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனாலதான் இந்த வீடியோ வந்து நான் அதில் டீட்டெயிலாக கன்வே பண்றேன்.
மேற்கொண்டு உங்களுடைய விஷயத்தை நீங்க வந்து கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இன்னொரு நல்ல வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.